சாலை விபத்தில் பலியான இளைஞர் விஜயன் சக நண்பர்கள், குடும்பத்தினர் சோகத்தில் மூழ்கினர். போகாங்கான் ஜூரு சாலையில் நடந்த சாலை விபத்தொன்றில் ஜூரு வட்டாரத்தில் நன்கு அறிமுகமான இளைஞர் வி. விஜயன் என்கின்ற அப்போய், அவரது வயது ஐம்பத்தி ஒன்று, புக்கெட் மர்தாஜாம் பொது மருத்துவமனையில் அவசர பிரிவில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி காலமானார். ஜூரு தாமான் செந்துல் குடியிருப்பு பகுதியில் வசிக்கும் வி. விஜயன் ஒரு தனியார் நிறுவனத்தில் லோரி ஓட்டுநராக வேலை செய்து வருகின்றார். இரவில் இல்லம் திரும்பி அவர் தமது நண்பர்களுடன் உணவருந்திவிட்டு இல்லத்துக்கு செல்லும் வழியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றினால் மோதப்பட்டு விபத்துக்குள்ளதாக நம்பப்படுகின்றது. இவ்வட்டாரத்தில் கால்பந்து துறையில் வளர்ந்து வரும் கால்பந்து வீரர்களுக்கு பல வகையில் உதவிகளை செய்து பல இளைஞர்களுக்கு கால்பந்து துறையில் சிறந்த வழிகாட்டியாக விளங்கியவர் இவராவார். அன்னாரின் திடீர் மறைவு அவரின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அன்னாரின் இறுதிச் சடங்கில் பல்லின மக்களுடன் உற்றார் உறவினர்கள், கால்பந்து விளையாட்டு வீரர்கள் பலரும் கலந்து கொண்டு அன்னாருக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வருகை புரிந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காலமான வி. விஜயன் அவர்களுக்கு மனைவி, ஒரு மகள், இரண்டு மகன்கள் என மூன்று பிள்ளைகள் உள்ளனர். அன்னாரின் இறுதி காரியங்களுக்கு பிறகு அன்னாரின் உடல் ஜூரு இந்து மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஜூரு யாங்டார் கால்பந்து குழுவினர், பட்டவர்ட் ரேஞ்சர்ஸ் கால்பந்து அணியின் விளையாட்டாளர்கள் தங்களின் உயர்வுக்கு துணையாக இருந்த திரு.விஜயன் உடலை ஜூரு மயானம் வரை தூக்கிக் கொண்டு சென்றது பலரின் கண்களை குளமாக்கியது.
அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட.